புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோ நடத்த புதுவை அரசு அனுமதி மறுத்திருக்கிறது. பாதுகாப்பை காரணம் காட்டியிருக்கும் காவல்துறை பொதுக்கூட்டம் நடத்திக் கொள்ளலாம் என தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் சனிக்கிழமைகளில் ரோட் ஷோ நடத்தி வந்த விஜய் கரூரில் ரோட் ஷோ நடத்திய போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 அப்பாவி உயிர்கள் பறிபோனது. இதனால் தமிழக அரசும் நீதிமன்றமும் அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்த தடை விதிக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. இதனிடையே வரும் 5ஆம் தேதி புதுச்சேரியில் தவெக கட்சித் தலைவர் விஜய் ரோட் ஷோ நடத்த அனுமதி கோரி கடந்த மாதம் 26ஆம் தேதி புதுவை முதலமைச்சர் ரெங்கசாமியிடமும் காவல்துறை தலைவரிடமும் மனு கொடுத்தனர். இந்நிலையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் இன்று புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசினர். இதைத் தொடர்ந்து விஜய் ரோட் ஷோவுக்கு அனுமதி கொடுப்பது தொடர்பாக காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ரங்கசாமி சட்டமன்ற வளாகத்தில் ஆலோசனை நடத்தினார். இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஐஜி அஜித்குமார் சிங்கிலா மற்றும் உயர் அதிகாரிகளும் தவெக சார்பில் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் பங்கேற்றனர். ஆலோசனைக்கு பின்னர் புதுவையில் விஜய் ரோட் ஷோ நடத்த அனுமதிக்க முடியாது என்று அரசு தரப்பில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி டிஐஜி சத்யசுந்தரம், புதுச்சேரியில் விஜய் ரோட் ஷோ நடத்த அனுமதிக்க முடியாது என்றும் திறந்த இடத்தில் பொதுக்கூட்டம் நடத்த பரிந்துரை செய்திருப்பதாகவும் இடத்தை அவர்களே தேர்வு செய்யலாம் எனவும் குறுகிய காலத்தில் மக்கள் சந்திப்பை நடத்த முடியாது என்பதால் தேதியை மாற்றி தள்ளி வைக்க அறிவுறுத்தி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
ஓப்பன் மீட்டிங் வச்சுக்க சொல்லி அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கு. ரோட் ஷோவுக்கு நம்ம இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணல.
எதுவும் ஸ்பெசிபிக்கான ஏரியா கேட்டிருக்காங்களா சார்?
ஏதோ ஸ்பெசிபிக் ஏரியா
ஏரியா கேட்டிருக்காங்களா?
இல்லை, நம்ம சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கோம்.
2 டேஸ்க்குள்ள இருக்கு சார். எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்கா நடக்கிறதுக்கு?
டேட் ஏதாவது சார்?
டேட் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா
டேட் ஏதாவது?
ஆமா, இவ்வளவு சீக்கிரம் எப்படி வைக்க முடியும்?
சார்? புரியல சார்.
அதான் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
இல்ல, நீங்க தான் டேட் 5ஆம் தேதி வேணாம்னு சொல்லிருக்கீங்க.
நம்ம டிலே பண்ண சொல்லியிருக்கோம்.
சரி.
ஆ சார், ரோட் ஷோக்கு அனுமதி இல்ல.
ரோட் ஷோ.
நம்ம ரெக்கமெண்ட் பண்ணல.